வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே இந்த ஒஸ்ட்டான வின்னிங் தான் வந்துகிட்டு இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நாம் நிறைய கால்குலேஷன் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே போட்டு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே பாருங்கள் எவ்வளோ எடுத்துருக்குறோம் பாருங்கள். இவ்வளோலாம் எடுத்து தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு இவ்வளோ கணக்கு இங்கே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி எனக்கு ஒரு மண்டையே காஞ்சி போச்சு. இங்கே பாருங்க, இவ்வளவும் மேட்ச் பண்ணி தான் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு அருமையான வின்னிங் வரும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ கால்குலேஷன் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு என்ன மாதிரி கால்குலேஷன் வருது, எந்த ஏபிசி வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு 4 ஏபிசி மேட்ச் ஆகிருச்சு. அதில் வந்து நமக்கு ஒரு பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் மட்டும், அதாவது நம்ம என்ன பண்ணோம், ஒவ்வொரு நம்பராக வந்து நம்ம எந்த ஏபிசி செட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டே வருவோம். அப்படி வர்றப்ப நமக்கு எந்த ஏபிசியில் வந்து மாட்டுதோ அதை மட்டும் தான் நான் கொடுப்பேன். சரிங்களா? அதுதான் வந்து வின்னிங் நம்பராக வரும். சரிங்களா? நம்ம வந்து சும்மா ரேண்டமாக 2 நம்பர் 3 நம்பர்லாம் கொடுக்குறதே கிடையாது. நம்ம எப்போ கொடுத்தாலுமே ரொம்ப ரொம்ப தெளிவாக கொடுப்போம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் நம்பரு என்னென்ன நம்பர் வருதோ அதெல்லாம் நம்ம மேக்ஸ் பண்ணி மேக்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுப்போம். அதே மாதிரி ஜென்ரேட் பண்ணுறதும் அப்படி தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜென்ரேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணி தான் கொடுக்குறோமே தவிர ரேண்டமாக கொடுக்குறதே கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு நல்ல வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது? இந்த பெரிய பெரிய நம்பராக வருது பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு பெரிய சிக்கல். 93 993 95. சரிங்களா? அடுத்தது வந்து 863 060 இல்லையா, 60. அதே மாதிரி 698 54. சரிங்களா? இதுதான் நமக்கு வரக்கூடிய நம்பர். இந்த நம்பர் இதை பேஸாக வச்சு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது நாளைக்கு 7ஆம் தேதி 1 மணி dear என்ன வரப்போகுது, 1 மணி ரிசல்ட் இல்லையா, 1:30க்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் நல்ல நல்ல வின்னிங்காக கொடுப்பேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் இப்போ கொஞ்சம் டஃப்பாக போயிட்டுருக்கு, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இந்த ட்ராவலில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பர்டிகுலராக நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலில் அடிக்கப்பட்ட நம்பரும் 395, அதுக்கப்புறம் 360. டோட்டலாகவே வந்து நமக்கு 2 நம்பர் மிஸ், 2 நம்பர் வராமல் ஒவ்வொரு நம்பர் தான் வருது, ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுது. சரிங்களா? அதில் வந்து நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொடர்ச்சியாக நமக்கு வரக்கூடிய நம்பர்களில் நமக்கு நாளைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அதில் சி போர்ட்லேருந்தே வருவோமே, சி போர்ட்லேருந்து ஃபஸ்ட்டு வருவோம். சி போர்டு எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. 8ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 4க்கு 8 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. உங்களுக்கு அது 4க்கு 8 கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் போட்டு நிறைய ட்ரால் பார்த்த வரைக்கும் 4க்கு 8 நம்ம கணக்கில் வருது. பட் இருந்தாலும் நமக்கு நிறைய ட்ரா மேட்ச் ஆகி வரக்கூடிய நம்பர் 4 நம்பர் 8ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பரில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. சரிங்களா? சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நமக்கு என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து வந்தால் கொஞ்சம் சின்ன நம்பர் வச்சா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் பெரிய நம்பர் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வருது. அதனால் முதல்ல சின்ன நம்பர்லேருந்து வந்துடும். சின்ன நம்பர் வந்து எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா நாளைக்கு வந்து 8க்கு 5 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து இங்கே பாருங்க, இங்கே ஒரு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கா, 5ஆம் நம்பர் பேஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கே ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது, அதையும் பேஸ் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். பட் இருந்தாலும் நம்ம கணக்கில் வருது, வராமலாம் இல்லை. வந்துச்சுன்னா அதை வந்தால் மட்டும் தான் கொடுப்போம். சும்மா இதை மட்டுமே பார்த்து நம்ம கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த 999 அப்படிங்கிற நம்பர் வருதா, இதை விட நிப்பாட்டினா பரவாயில்ல. இங்கேயும் ஒரு 9 நம்பர் வச்சாங்க இல்லையா, இதுதான் வந்து நமக்கு ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பெரிய சிக்கலாக உருப்படுத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம்னா 3 நம்பர் கொடுக்கும் அப்படின்னா அது 6 நம்பர் 3 நம்பருக்கு மேலே கொடுக்குறதுனால தான் நமக்கு வந்து இங்கே குழப்பமாக வருது. எந்த நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு டிஸ்கஷன் ஆகிடுது. அதே மாதிரி நமக்கு ரெண்டு ஃபார்மேட்டில் ஜென்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நம்பர் அதிகமாக வரும். அப்போ அதில் தான் மிஸ் ஆகுதே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எடுக்கிற நம்பர்லாம் கையில் கிடச்சிரும், கிடைக்காமலாம் போகாது. ஆனால் எந்த நம்பர் எக்ஸாக்டாக எந்த இடத்துக்கு வருங்கிறத நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அளவுக்கு ஜென்ரேட் பண்ணிட்டேன், ஒரு அளவுக்கு வின்னிங். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 854 தான் இருக்குது இல்லையா, 854, அதுக்கு போக 360. சரிங்க, இப்போ இதை வச்சு நமக்கு 395 இந்த ஒரு நம்பரை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ரெண்டு ட்ராவையும் வச்சு அடுத்த நம்பரை ஜென்ரேட் பண்ணியிருக்கிறோம். அதை வச்சு ஜென்ரேட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னா, முதல் எனக்கு முதல் ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர். சரிங்களா, 5ஆம் நம்பருக்கான பேஸு கொஞ்சம் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. 5ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டம் வரும், ஆட்டத்தில் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. சரிங்களா, அதே மாதிரி சி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு தெரிஞ்சு. என்னென்னா 4க்கு 8ங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க நீங்கள் வந்த நம்பரை திரும்ப கொடுக்குற மாதிரி தெரியுது? ஆமாம், அப்படியே தான் வருது. எனக்கு 8 4 5 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா, அதை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி திரும்ப நமக்கு வேறு மாதிரி காமிக்குது. சரிங்களா, ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 மணி ரிசல்ட் வந்து நமக்கு நேற்று நைட் நேற்று காலையில் அடிக்கப்பட்ட 1 மணி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 678. சரிங்களா, 678 தான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். அதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துருச்சு சி போர்டில். சரிங்களா, திரும்ப வந்து 8ஆம் நம்பரே அடிக்க போகிறாங்க நாளைக்கு சி போர்டில். நேற்று அடிக்கப்பட்ட 1 மணி ரிசல்ட்டில் அது மாதிரி அடிச்சிருந்தாங்களா, அது மாதிரி மறுபடியும் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி இன்றைக்கி 1 மணி ரிசல்ட்டில் நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா உங்களுக்கு 395ன்னு இருக்குது. அப்போது 5 ஒரு 8 ஒரு 5 ஒரு 5 ஒரு 8 ஒரு 5 ஒரு 8 அப்படி தான் அடிக்க போகிறாங்க. அதை அடிக்க போகும்போது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு 8ஆம் நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, செமையாக மேட்ச் ஆகுதுன்னே சொல்லலாம். ரொம்பவும் மேட்ச் ஆகுது, ரொம்ப அழகாக மேட்ச் ஆகுது. சரிங்களா, அதே மாதிரி இந்த ட்ராலேருந்து நமக்கு கிடைச்ச நம்பர், அதாவது 4ஆம் நம்பருக்கு ஜென்ரேட் பண்ணக்கூடிய நம்பர் எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதுதான் நான் எதிர்பார்க்குறோம். சரிங்களா, அப்போ நாளைக்கு 2 நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டு பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுதுன்னா சி போர்டு நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. 2 8ங்கிற 2 நம்பருமே நாளைக்கு யாருக்கெல்லாம் சி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணுங்கிறவங்க 2 அல்லது 8ங்கிறது நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க ஒரு வட்டு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது, 8ஆம் நம்பரும் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் 4ஆம் நம்பர் எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், ஒரு 50% எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஆக்சுவலாக ஆல் போர்ட்லேயே 50% எனக்கு மேட்ச் ஆகுது. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நான் சொல்கிறேன்னா, நான் தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பரும் அதே மாதிரி 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் வரணும், வர வேண்டிய நம்பர் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம கொடுத்த நம்பருங்க. அது தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 8 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதாவது மிஷின் சார்ட்டையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கிங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த நம்பர் மட்டும் எடுத்து போட்டால் கூட ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பரும் நீங்கள் ஏதாவது எழுதி வச்சிருப்பீங்களா, ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க, அதில் நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள், வருதான்னு பாருங்கள். ஒரு மணி ரிசல்ட்டு. ஏன்னா ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நினைக்கிறேன்னா 395 அப்படிங்கிறதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு நீங்கள் நினச்சி முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு வந்து அந்த 3 மணி ரிசல்ட்லேருந்து எனக்கு எந்த நம்பருமே கிடைக்கலங்கிறதான் உண்மையான விஷயம். எனக்கு வந்து கிடச்சது 5ஆம் நம்பர். அது 5ஆம் நம்பர் வந்து 8க்கு 5ங்கிற நம்பர் கிடச்சதை தவிர மற்றபடி அந்த 395 அப்படிங்கிற நம்பர்லேருந்து எனக்கு எந்த நம்பருமே கிடைக்கல எனக்கு. ஆனால் அதுக்கு முதல் ட்ராவில் வந்து 8ஆம் நம்பர் கிடச்சது இல்லையா, நமக்கு அந்த ட்ராவில் தான் நமக்கு எந்த மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் 678 அப்படிங்கிற நம்பர் அடித்தாங்க ஒரு மணி ரிசல்ட், அதுலேருந்து நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? அந்த ட்ரா ஓட்டின மாதிரியே நம்பர் தான் நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து எனக்கு ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர். எப்படி 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் 5க்கு 7ங்கிற நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்குமே சம்மந்தமில்லாத ஒரு நம்பராக தான் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் இங்கே வருது. ஏன்னா நம்ம என்ன தான் ஜென்ரேட் பண்ணாலும் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வருமானம் வரவே இல்லை. எல்லாமே டோட்டலாகவே வேறு வேறு நம்பராக தான் காமிக்குது. நம்ம கணக்கு எடுத்தாலும் நமக்கு அதே தான் காமிக்குது, வேறு வேறு நம்பராக காமிக்குது, வந்து மேட்சிங் நம்பரு காமிக்கல. ஆனால் இந்த ட்ராவில் நமக்கு அப்படி இல்லை. ஓரளவுக்கு நமக்கு வந்து 5 4 8 2ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சு வந்தால் உனக்கு பெரிய நம்பர் வருங்க, இல்லைன்னா சின்ன நம்பர் தாங்க வரும். அதே மாதிரி பெரிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஸ்டார்டிங்கில் வந்துச்சுன்னா 972 இல்லை 978 இந்த மாதிரி பெரிய நம்பர் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா 524 542 548ங்கிற இந்த மாதிரி சின்ன நம்பர் எனக்கு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 2 நம்பர் சின்ன நம்பராகவும் ஒரு நம்பர் பெரிய நம்பராகவும் வரும். அதே மாதிரி 2 நம்பர் பெரிய நம்பராகவும் ஒரு நம்பர் சின்ன நம்பராக வரும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு அப்படி தான் வருது கணக்கில். உங்களுக்கு வருதான்னு பார்த்துங்க. நான் இந்த அளவுக்கு தெளிவாக சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஜென்ரேட் பண்ணுறேங்கிறது தான் உண்மையான விஷயம். அதாவது 2 நம்பர் பெரிய நம்பரும் ஒரு நம்பர் சின்ன நம்பரும், அதே மாதிரி 2 நம்பர் பெரிய நம்பர் சின்ன நம்பர் ஒரு நம்பர் பெரிய நம்பர், இதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்தளவுக்கு நான் ஜென்ரேட் பண்ணி வச்சுக்கிறேன், அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இல்லைன்னா நமக்கு இவ்வளோ ஈஸியாக இந்த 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 போர்டில் இந்த இடத்துல இவ்வளோ சின்ன நம்பர் வருது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன் அப்படி எக்ஸாக்டாக சொல்கிறேன் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம், அதனால தான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்கும். உங்கள் கணக்கில் வருது சி போர்டு 8 2ன்னு வருதான்னு பாருங்கள். பெரிய பெரிய நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் வந்துடும். சின்ன நம்பர் வைக்கிறாங்கன்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர் வந்துடும். அவ்வளோதான். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. பெரிய நம்பர் வச்சா உங்களுக்கு சின்ன நம்பர் வரும். அதான் நான் சொல்கிறேன், பெரிய நம்பர் வச்சா சின்ன நம்பர் வரும். அதே மாதிரி சின்ன நம்பர் வச்சா பெரிய நம்பர் வந்துடும். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? 8ஆம் நம்பர் எப்படி வச்சாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வருது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து சி போர்டு 2 8ங்கிற நம்பரும் அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை தான் இங்கே ஆல் போர்ட்லையும் கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. சரிங்களா? அதுக்குள்ளே தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. இது வந்து நாளைக்கு 1 மணி 7ஆம் தேதி அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.